ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மிக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டேங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மார்னிங்கே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி மார்னிங் நாங்கள் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் என்ன ஸ்வீட் ரெசிபி பண்ணோம் அப்படின்னா பால் கொழுக்கட்டை தான் பண்ணோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் நான் ஒரு 2-3 தடவை போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபுல்லு ஜீனி வச்சு நாங்கள் போட்டிருந்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வெல்லத்தை வச்சு போட போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பிசைஞ்சு அதுக்கடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. ஸோ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கடுத்து வெல்லம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நான் துருவி வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் மொதல்ல அரேஞ்ச் பண்ணி கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கான வேலை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேட்டில் கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காவை நுணுக்கி போட்டிருக்கேன். அண்ட் ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு குட்டியான பவுலில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சோண்டு போட்டு தண்ணியில் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு பார்த்தீங்கன்னா கட்டியாகிறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பால் எடுத்துருக்கீங்களோ அதை ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கட்டியாகிடும். நமக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நம்ம ஊற்றியாச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி கொதிச்சு வரட்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராசஸையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு நுரையெல்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தடவை பார்த்தீங்கன்னா வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அது நல்லா கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த அரிசி மாவில் லைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கொழக்கட்டைலாம் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான். பட் கொழக்கட்டை மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக உள்ளே போட்டுக்கோங்க, ஓர ஓரமாக போட்டுக்கோங்க. ஏன்னா மொத்தத்தையும் நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். இல்லைன்னா ஒன்று ஒன்றா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு ஒட்டாமல் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒட்டிட்டு அது நல்லாவே இருக்காது. நம்ம கிளறும் போது பார்த்தீங்கன்னா நம்மளால் கிண்டவே முடியாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. ஸோ இப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம ஒன்று ஒன்றா போட போட அதுலேயே பார்த்தீங்கன்னா வெந்து வெந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு உதிரி உதிரியாக வரணும். இதை பார்த்தீங்கன்னா கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா கிண்டுனா தான், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஒட்டிக்கிடும் நமக்கு கீழே போயிட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ கிளற கிளற பார்த்தீங்கன்னா அது நல்லா கொதித்து லைட்டாக வெந்த மாதிரி ஆயிரும். நமக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்துக்கும் கிடச்சிரும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டே இருங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். கொதித்து முடித்ததும் கிளறி விடுங்க. இதே ப்ராசஸ் தான் எல்லாத்துக்கும் நம்ம பண்ண போகிறோம்.
பட் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கொதிக்கட்டும். ஏன்னா நமக்கு பார்த்திங்கன்னா உள்ளே போட்டிருக்கிறது எல்லாமே நமக்கு வேகணும். ஸோ அதனால் அது கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம கரண்டி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நல்லா நுரையெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் வந்துருச்சு. ஒரு கிளறு கிளறி விட்டு பார்த்துக்கோங்க ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்கா அப்படின்ட்டு. எனக்கு பார்த்திங்கன்னா ஒட்டவே இல்லைங்க, சூப்பராகவே வந்துருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் கிளறி விட்டாச்சு. இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஏலக்காய் பவுட்ரு பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதை பார்த்திங்கன்னா உள்ளே போட போகிறோம். ஏலக்காய் போட்டோம்னா நமக்கு ஃப்ளேவர் தாங்க, ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், ஹெவியாகவும் இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும், அது ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம ஏலக்காய் பவுட்ரு போடுறோம். போட்டு அதையும் பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த கொழுக்கட்டையோடு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது போயிட்டு பார்த்திங்கன்னா நல்லா உள்ள வரைக்கும் செட் ஆயிரும். இந்த மாதிரி கீழே வரைக்கும் பார்த்திங்கன்னா கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ கிளற கிளற பார்த்திங்கன்னா உள்ள வரைக்கும் அது போயிட்டு நல்லாவே சூப்பராக ஸ்மெல்லு வரும் நமக்கு. அது கிளறும் போதே பார்த்திங்கன்னா நமக்கு செம்மையாக இருக்குங்க ஸ்மெல்லேவும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதையும் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கிட்ட கொதிக்க விட்டுருங்க. ஸோ கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாமே பார்த்திங்கன்னா அது உள்ளே இறங்கும். ஸோ அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வெல்லம் இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா நுணுக்கி வச்சுருக்கோம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஜீனி ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வெல்லத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்லம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஜீனியை விட பார்த்திங்கன்னா வெல்லம் அல்டிமேட்டாக இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா திகட்டவும் செய்யாது, சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க வெல்லத்தை எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். நம்ம போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வெல்லம் வச்சுருக்கீங்களோ அதை ஃபுல் போட்ட உடனே பார்த்திங்கன்னா நமக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் வந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் வச்சுருக்க எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா வெல்லத்தை எல்லாமே போட்டுக்கிறேன் நான். ஸோ போட்டுட்டு இப்போ இதை அப்படியே பார்த்திங்கன்னா கரண்டியை வச்சு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. நீங்கள் வெல்லம் போடவுமே பார்த்திங்கன்னா அது லைட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் தின்னான மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிரும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிடும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும். சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஸோ கிளற கிளற பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொதிச்சு வந்துடும். நமக்கு கொதிக்க கொதிக்கையும் அந்த இதில் உள்ள எல்லாமே பார்த்திங்கன்னா வெந்துட்டு நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே போட்டிருக்க வெல்லம் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராகவே கரைஞ்சிருச்சு. நீங்கள் எதுக்கும் ஒரு தடவை இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கிளறி பாருங்கள், மேலே எதுவும் வெல்லம் வருதா அப்படின்ட்டு. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் இப்படியே கிளறி விட்டதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எனக்கு வெல்லம் எல்லாமே உருகிட்டு கரெக்டாக பார்த்திங்கன்னா அது நல்லா நுர வந்து கொதிச்சு வந்துருச்சு. ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா செம்ம அப்படியே சாப்பிட்ணும் போல் இருந்துச்சுங்க எனக்கேவும். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் கலந்து வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை, ஸோ அதை தான் நம்ம ஊற்ற போகிறோம். அதை ஃபுல்லு ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாயிரும், நமக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு தண்ணியாக இருந்துச்சா, ஸோ இப்போ இதை ஊற்றுனதுக்கப்புறம் நான் கிளறி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. அதை ஊற்றின உடனே நமக்கே ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கிளறும் போதே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தின்னாயிடும். ஏன்னா நமக்கு கட்டி கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா அந்த அரிசி மாவு தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கிளற கிளற பார்த்தீங்கன்னா அதுவும் சூப்பராக நமக்கு ரெடியாகி கொடுத்துரும். அவ்வளோதான், வேறு எந்த வேலையும் இல்லை. உங்களை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ் மாதிரி தெரியலாம், பட் வெரி வெரி சிம்பிளான ப்ராசஸ் தான். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ கிளற கிளற பாருங்கள் எப்படி ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா கிளந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க தேங்காவை பார்த்திங்கன்னா உள்ளே போட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சு. பட் இதை பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் பார்த்திங்கன்னா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்கும் போதே லைட் லைட்டாக மூவ் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அரிசி மாவு தண்ணி ஊற்றிருக்கிறதுனால சட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஹெவியாக ஸ்மெல்லு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் கீ இருந்துச்சுன்னா அது கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதையும் பார்த்திங்கன்னா கிளறி விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா மேலே வரும்போது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த கீ பாருங்கள் அப்படியே மேலேயே வந்து நிற்கிது. நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மாவு பிசையும் போதே பார்த்திங்கன்னா கீ ஊற்றி தான் நாங்கள் பிசைஞ்சோம். ஸோ எங்களுக்கு டேஸ்ட்டு வேணும், அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இது கொதித்து முடித்ததும் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க தேங்காய் துருவல் இருக்குது பார்த்திங்களா, அதை அப்படியே சுற்றி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்ட உடனே பார்த்திங்கன்னா இதே மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் கிளறி விடுங்க. ஏன்னா இது ஃபுல்லு பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று செட் ஆகும் போது பார்த்திங்கன்னா நமக்கு டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக கிடைக்கும், ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டு செம்மையாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த பால் கொழுக்கட்டை இப்படி தாங்க இருந்துச்சு. ஒரு தடவை இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அடுத்த தடவை பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா எனக்கு பார்த்திங்கன்னா பர்சனலாக எங்கள் மம்மி வைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எப்பயுமே எங்கள் மம்மி ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லைன்னா ஏதாவது விசேஷம் அப்படின்னா எங்களுக்கு இந்த பால் கொழுக்கட்டை தான் வச்சு கொடுப்பாங்க. எங்களுக்கு ஃபேவரட்டாகவே ஆயிடுச்சுங்க. ஸோ உங்களுக்கும் ஃபேவரட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இதை போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் வீட்டு பேபிஸ்க்கு யாருக்குனாலும் இந்த மாதிரி கொடுங்க, அவங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ்வளோதான். வீடியோ பார்த்திங்கன்னா எண்டுக்கு வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் இல்லை இந்த மாதிரி கண்டென்ட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாடா பாய்.